Hi hello guys, welcome back to our channel. ஆடி மாதம் முழுவதும் அம்மனுக்குரிய சிறப்பு தினங்களாக அனுஷ்டிக்கப்பட்டாலும் ஆடி கிருத்திகை முருகப்பெருமானுக்குரிய சிறப்பு விரத நாளாக அனுஷ்டிக்கப்படுகிறது. ஆடி கிருத்திகை தினம் முருகனுக்கு உரியதாக சொல்லப்படுகிறது. ஏன்? முருகனின் கரத்தில் இருக்கும் வேல் சக்தி ஆயுதம் எனப்படும். அம்பிகையின் அம்சமே வேல் எனவும் சொல்வர். அதனால் சக்திதரனாகிய முருகனுக்கும் ஆடியில் ஒரு நாள் சிறப்பானது ஆகிவிட்டது. பல கோயில்களில் முழுக்க முழுக்க மலர்களாலே அலங்கரிப்பதும் உண்டு. அம்மன் ஆலயங்களில் இது பூச்சொரிதல் என்றும் முருகன் கோவில்களில் மலர் முழுக்கு என்றும் அழைக்கிறார்கள். ஆடிக்கிருத்திகை வழிபாட்டால் தீயனையாவும் ஓடிப்போகும், நல்லனையெல்லாம் தேடி வரும் என்பது ஐதீகம். ஆடிக்கிருத்திகையின் வரலாற்றை பற்றி காண்போம். சிவபெருமானிடம் வரம் பெற்ற சூரபத்ம அசுரன் அதிக மமதை கொண்டு தேவர்களை துன்புறுத்தினான். அசுரனது பெரும் துன்பங்களை அனுபவிக்க இயலாத தேவர்கள் சிவபெருமானிடம் முறையிட்டனர். இக்கொடிய அசுரனை அழிக்க முருகப்பெருமானை தோற்றுவிக்கும் முகமாக சிவபெருமானது நெற்றிக் கண்ணில் இருந்து பாரிய தீப்பொறி தோன்றி ஆறாக பிரிந்து கங்கை வாயுவின் உதவியுடன் சரவண பொய்கையில் விழுந்தது. பின்னர் அந்த 6 தீப்பொறிகளும் 6 குழந்தைகளாக உருப்பெற்றன. இந்த 6 குழந்தைகளையும் கார்த்திகை பெண்கள் எனும் 6 பெண்களே வளர்ப்பு அன்னையாக இருந்து சிறப்புற வளர்த்தனர். கார்த்திகை பெண்கள் 6 பேர் கந்தனை பாலூட்டி வளர்த்த காரணத்தால் அவர்கள் 6 பேரும் கந்தனுக்கு தாய் என்ற சிறப்பினை பெற்றனர். அப்போது சிவபெருமான், கார்த்திகை பெண்களே, நீங்கள் எம் குமாரனை பாலூட்டி வளர்த்த காரணத்தால் இன்று முதல் உங்கள் பெயரிலே முருகன் கார்த்திகேயன் என்ற பெயர் பெறுவான். அது மட்டுமல்ல, உங்களின் நாளாகிய கிருத்திகை நட்சத்திரத்தன்று விரதமிருந்து முருகனை வழிபடுவோர் இன்னல்களை அனைத்தும் நீக்கி வாழ்வில் சகல செல்வங்களும் பெற்று வாழ்வார்கள் என்று கூறி ஆசிர்வதித்தார். அவ்வாறே இன்றும் முருக பக்தர்கள் கார்த்திகை விரதம் இருந்து முருகனின் பேரருளை பெற்று வருகின்றனர். இறுதியாக parvathy தேவி 6 குழந்தைகளுக்கு ஒரு உடலையும் 6 முகத்தையும் கொடுக்க அவர்களை தழுவினார். அப்படிதான் முருகப்பெருமான் பிறந்தார். கிருத்திகை நட்சத்திர நாட்களில் முருகப்பெருமானுக்கு சிறப்பு பூஜை நடைபெறும் என்று parvathy தேவி கார்த்திகை பெண்களுக்கு அருள்பாலித்தார். காவடி பிரியரான கந்தனுக்கு அவரவர் வேண்டுதலுக்கு ஏற்ப பால் காவடி, பன்னீர் காவடி, புஷ்ப காவடி, மச்சக்காவடி, சேவல் காவடி, தீர்த்த காவடி என பல்வேறு விதமாக காவடி எடுத்தும் அலகு குத்தியும் பக்தர்கள் நேர்த்தி கடன்களை நிறைவேற்றியும் சிறப்பு பூஜைகள் பிரார்த்தனைகள் நடத்தியும் ஆனந்த பரவசம் அடைகின்றனர். கார்த்திகை விரதத்தை விநாயகர் கூறியவாறு 12 ஆண்டுகள் அனுஷ்டித்த நாரதர் முருகனால் தேவரிஷியாக பதவி பெற்றார். திரிசங்கு, பகிரதன், அரிச்சந்திரன் ஆகியோர் பேரரசர்கள் ஆனார்கள் என்கிறது புராணம். ஆடிக்கிருத்திகை நாளன்று முருகப்பெருமானை பக்தியுடன் மனமுருகி பிரார்த்தித்தால் சகல தோஷ தடைகளும் தடங்கல்களும் நீங்கி வளமான வாழ்வு கிடைக்கும் என்பது நம்பிக்கை. சிவபெருமான் அளித்த வரத்தின்படி இந்த கார்த்திகை நட்சத்திரம் வரும் நன்னாளில் விரதம் இருந்து முருகனை வணங்கினால் அறிவு, செல்வம், நீண்ட ஆயுள், நிம்மதியான வாழ்க்கை, நிறைவான சொந்தங்கள், குணமுள்ள குழந்தைகள் கிடைப்பார்கள் என்பது நம்பிக்கை. ஆடி கிருத்திகை விரதம் இருந்து முருகப்பெருமானின் திருவருள் பெறுவோம். கந்தனுக்கு அரோகரா, முருகனுக்கு அரோகரா, கார்த்திகேயனுக்கு அரோகரா.